வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தூங்குவதற்கு முன் பால் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூங்குவதற்கு முன் பால் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள். நன்மை ஒன்று, ஆழ்ந்த தூக்கம் வரும். இரண்டாவது, எடை குறைக்க உதவுகிறது. மூன்றாவது நன்மை, பாலுடன் தேன் கலந்து குடித்தால் ஆரோக்கியமான செரிமானத்திற்கு வழிவகுக்கும். நான்காவது நன்மை, எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஐந்தாவது நன்மை, மன அழுத்தம் மற்றும் கவலை குறைக்க உதவும். ஆறாவது நன்மை, சுறுசுறுப்பாக இருப்பதற்கான ஆற்றலை வழங்குகிறது. ஏழாவது நன்மை, பால் இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறது. எட்டாவது நன்மை, சரும ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. ஒன்பதாவது நன்மை, திடீர் தொற்றுக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைகிறது. இதுவே பாலை இரவில் நாம் எடுத்துக்கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளாகும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.